கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற பதினாறாவது பட்டமளிப்பு விழாவில் இளங்கலை முதுகலை என ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நான்கு மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர் கோவை கவுண்டர் மில் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் பதினாறாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது கல்லூரியின் செயலாளர் மற்றும் இயக்குனர் டாக்டர் சி ஏ வாசகி தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கொல்கத்தாவில் உள்ள இந்திய வளையல் ஆய்வு மையத்தின் இயக்குநர் டாக்டர் பிரீத்தி பானர்ஜி கலந்து கொண்டு ஆயிரத்தி நானூத்தி தொன்னூத்தி நான்கு மாணவ மாணவிகளுக்கு பட்டம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பட்டமளிப்பு அவர் மாணவ மாணவிகள் தங்களது எதிர்கால கனவுகளை மிக பெரிதாக காண வேண்டும் என்றும் எதிர்கால இந்தியா வல்லரசாக மாற இளம் தலைமுறை மாணவர்களின் பங்கை மிக அவசியம் என தெரிவித்தார் கல்வி மற்றும் திறன் ஆற்றலோடு லட்சியத்தை நோக்கி பயணிக்கும் போது உடல் ஆரோக்கியத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார் குறிப்பாக நாம் நம்மை குறைத்து மதிப்பிடக் கூடாது எனவும் உயர்நிலை எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் கோரினார் விழாவில் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இளங்கலை மாணவ மாணவிகள் எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டு முதுகலை மாணவ மாணவிகள் நாற்பத்தி மூன்று முதுகலை டிப்ளமோ மாணவ மாணவிகள் உட்பட ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நான்கு மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர் இந்நிகழ்ச்சியில் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் எம் லட்சுமணசாமி துறை பேராசிரியர்கள் பெற்றோர்கள் மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர் It a very proud moment when India took up the presidency of G2 and G2 ago, The to be 896th which is open to was by the student. by our college on 23rd, 9th which of the good? With The with celebration of the Secretary Director, Dr. Steve Hoskim, and of be six lakhs for the renovation of the temple. The was on stage of the सर सर लेक्चरर ऑल साइंसेस टू अस टुडे हियर सम ऑफ होम आई जस्ट मेट प्रेफर आई टेक द पार्टिसिपेटिंग स्टूडेंट यस डियर इन बी ग्रेजुएट्स यू नो आई फील थ्री लाइक इट्स ऑल आई लाइक बट एंड यू नीड टू सपोर्ट मी मम्मी बगल मां मैम

जी राय जी सीएम जी वीडियो हम